Pandian Store சீரியலில் வர வர தங்கமயிலோட ட்ராமா ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்குங்க. இப்போ நாளைய எபிசோடை பொறுத்தளவு வந்து தங்கமயில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இப்போ ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே எந்திரிக்காமல் ரூமுக்குள்ளாரியே இருந்துக்கிட்டு சமைக்கவும் வராமல் எந்த வேலையுமே செய்யாமல் எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு ஒரு ட்ராமாவை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நம்ம saravanan உம் பெருசாக எதுவுமே கண்டுக்கவே இல்லை. இதனால் தங்கமயிலுக்கு வந்து இன்னும் என்ன நமக்கு நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க நம்ம தங்கமயில். இப்போ saravanan ஒரு வழியாக என்னாச்சு தங்கமயில், என்ன ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க போக, நீங்கள் என்னைய கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே அழுகுற ட்ராமா போடுறாங்க. அதாவது நீல கண்ணீரும்பாங்க இல்லைங்களா, ஸோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி saravanan கேட்க, என்னைய நீங்கள் ஹனிமூன் அழைச்சிக்கிட்டு போகணும் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஸோ நம்ம saravanan வந்து என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. எதுவாக இருந்தாலும் அவங்க அப்பா செஞ்சாதானே. ஸோ தன்னோட அப்பா கிட்ட போயிட்டு நம்ம சரவணனா எதுவுமே கேட்க போகிறதில்ல. இப்போ தங்கமயில் வேறையா இப்படி சொல்கிறாங்க, நம்ம saravanan என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த சீரியலை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம சரவணனையும் தங்கமயிலையும் தனியாக அனுப்பி வைக்க மாட்டாங்க. குடும்பத்தோடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூர் மாதிரி பிளான் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்கமிங்கில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.